Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெல்லி மரம் அப்படிங்கிறது முழுமையும் மருத்துவ குணங்களை தன்னுள்ள வச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன இலைகள்லேருந்து கொத்து கொத்தா காய்க்கிற பெரிய நெல்லிக்காய் வரைக்கும், அதாவது இதை காட்டு நெல்லிக்கான்னு சொல்லுவாங்க, நிறைய நற்குணங்களை கொண்டிருக்குது. நெல்லி மரத்தோட பட்டை, வேறு, இலை, பூ எல்லாமே மருத்துவ பொருட்களாக பயன்படுத்தப்பட்டு வருது. நெல்லிக்காயை சின்ன வயது பருவத்திலேயே நம்ம சாப்பிட்ருப்போம். இந்த நெல்லிக்காயில் எண்பது சதவீதம் நீர்ச்சத்து நிறைஞ்சிருக்கு. இதோடையே புரதச்சத்து, மாவுச்சத்து, நார்ச்சத்து, விட்டமின்கள், இரும்புச்சத்து, phosphorus, carotene, polyphenol, vitamin B complex இது மாதிரியான சத்துக்கள்லாம் நிறைஞ்சிருக்கு. ஏழைகளோட ஆப்பிள் அப்படின்னு இந்த பெரிய நெல்லிக்காயை சொல்கிறோம். ஏழைகளின் ஆப்பிள் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் ஆப்பிளை விட அதிக அளவு சத்துக்கள் இந்த பெரிய நெல்லிக்காயில் இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. நூறு கிராம் பெரிய நெல்லிக்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு பார்க்கலாமா? ஆரஞ்சு பழத்தை விட இருபது மடங்கு விட்டமின் சி சத்து இருக்குது. ஆப்பிளை விட மூன்று மடங்கு புரதச்சத்து இந்த நெல்லிக்காயில் இருக்குது. உடலில் இரும்பு சத்து கிரகிப்பதை நெல்லிக்காய் ஊக்கப்படுத்துது. இப்போ நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னன்னு பார்த்துட்டு வந்துடலாமா? கண் பார்வையை கூர்மையாக்குறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். சின்ன வயசுலேயே கண்ணாடி அப்படிங்கிறது சகஜமாகிட்டு வருது. கிட்ட பார்வை, தூர பார்வை, கண் புரை வளர்தல், கண் கோளாறு இருக்கிறவங்கெல்லாம் நெல்லிக்காய் ஜூஸை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா அதோட தீவிரம் குறைய ஆரம்பிக்கும். வயதான பிறகும் கூர்மையான கண் பார்வையை பெறணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நெல்லிக்காய் ஜூஸ் நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கும். ஹீமோக்ளோபினை அதிகரிக்க செய்கிறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இன்னைக்கு பெரும்பாலானவங்க ஹீமோக்ளோபின் அளவு மிக குறைவாக தான் இருக்குது. இதனால் உடல் சோர்வு, மனசோர்வு இதனால் பாதிக்கப்படுறாங்க. நெல்லிக்காய் ஜூஸில் தேன் கலந்து, அப்படி இல்லைன்னா தேன் கலந்த நெல்லிக்காயை தினமும் நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோன்னா கொஞ்ச நாட்கள்லையே ஹீமோக்ளோபின் அளவு அதிகரிக்கும். இதை சாப்பிட்டுட்டு வந்து ஒரு மாதம் கழித்து நீங்கள் ஹீமோக்ளோபின் லெவலை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இன்க்ரீஸ் ஆகிருக்கும். இதை நீங்களே உணர முடியும். வாய்ப்புண், வயிற்றுப்புண் இதெல்லாம் குணப்படுத்துறதுல நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம சாப்பிட்ற சாப்பாடு தான் பெரும்பாலான நோய்களுக்கு மூல காரணமாக இருக்குது. அப்படி ஆரோக்கியமான உணவை நம்ம சா தேடி எடுத்துக்கிட்டாலும் முழுமையான சத்துக்களை நம்ம பெறுறோமா அப்படின்னு பார்த்தோன்னா அது கேள்விக்குறியாக தான் இருக்குது. அதே நேரம் தினமும் துரித உணவுகள், ஹாஃப் பாயில்டில் செய்யப்பட்ட உணவுகள், ரசாயனம் கலந்த குளிர்பானங்கள் இதெல்லாம் வயிற்றுல அலர்ஜியை உண்டாக்கி புண்களை உண்டாக்கிரும். இந்த வயிற்று புண்கள் ஓட வெளிப்பாடு என்னவா மாறும் அப்படின்னு பார்த்தோன்னா வாய்ப்புண்ணில் கொண்டு வந்து விட்டுரும். வாய்ப்புண்ணால் அவதிப்படுறப்ப நெல்லிக்காயோட இலையை நீரில் போட்டு கொதிக்க வச்சு வாய் கொப்பளிச்சுட்டு வந்தோன்னா வாய் பகுதிகளில் இருக்கக்கூடிய கண்ணுக்கு தெரியாத கிருமிகள்லாம் வெளியேறிடும். நெல்லிக்காய் சாறை தொடர்ந்து நம்ம குடிச்சிட்டு வர்றப்ப வயிற்று புண்கள் கூட குணமாகும். வாய்ப்புண், வயிற்று புண், பல் ஈறுகள் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் சரியாகும். முதுமையை தடுத்து இளமையை தக்க வைக்கிறதுல நெல்லிக்காய் ஜுஸ் எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். இளமையை தக்க வைக்கக்கூடிய காயக்கல்பம் அப்படின்னு இந்த நெல்லிக்காய் ஜூஸை சொல்லலாம். இளமையை தள்ளி போடுற பணியை இது சிறப்பாக செய்யுது அப்படின்னு கூட சொல்லலாம். உடம்புல இருக்கக்கூடிய செல்கள் முதுமை அடைகிறப்ப உடலும் முதுமையடைய ஆரம்பிக்கும். அந்த செல்களோட முதுமையை தள்ளி போடுற பணியை நெல்லிக்காய் செய்து, அதனால தான் என்றும் பதினாறாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நெல்லிக்காய் ஜூஸை குடிக்கிறது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டை தரும். நம்ம உடம்புல வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிற மூன்றும் சமநிலையில் வைக்கவும், சருமம் அழகோடு இருக்கவும், உடல் உறுப்புகளோட அழகை பராமரிக்கிறதுக்கும் இந்த நெல்லிக்காய் ஜுஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்றும் இளமையாக இருக்கிறதுக்கு தேவையில்லாத பொருட்களை தேடி வெளியில் செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. விலை குறைந்த நெல்லிக்கனியில் உயர்ந்த ஆரோக்கியம் இருக்கிறப்ப வேற எதையும் தேடி செல்ல வேண்டியதே இல்லை. அதே நேரம் தினமும் ஒரு நெல்லிக்காயை நீங்கள் கடித்து சாப்பிட்றதன் மூலமாகவும் உங்களுக்கு நெல்லிக்காய் ஜுஸ் குடிக்கிறப்ப கிடைக்கிற பலன்கள் அப்படியே கிடைக்கும். குறிப்பு, நெல்லிக்காய் ஜூஸில் அதிக அளவு சத்துக்கள் இருக்கிறதுனால அதிக அளவு நெல்லிக்காய் ஜூஸை குடிக்க வேணாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிற பழமொழி இந்த நெல்லிக்காய் ஜூஸுக்கும் பொருந்தும். இந்த வீடியோவில் நெல்லிக்காய் ஜுஸ் குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன அப்படின்னு தான் பார்த்தோம். இனி நெல்லிக்காய் ஜூஸை மிஸ் பண்ணாமல் குடிப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.